ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம விடுகதைகள் பார்ட் நைன் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு ஐந்து வினாடிகள் கொடுக்கப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்டுதோறும் வரும் வரி, அடுத்தடுத்து வரும் வரி, அது என்ன? விடை ஜனவரி, பிப்ரவரி. வேலியை சுற்றி நீலி பாம்பு, அது என்ன? விடை அரைஞான் கயிறு. வண்ண நிலா விண்ணிலே மலர்ந்திடுவாள் மண்ணிலே, அது என்ன? விடை அல்லிப்பூ. வெட்ட வெட்ட முளைக்குது, தைலமெல்லாம் கேட்குது, அது என்ன? விடை தலைமுடி. முப்பத்தி ரெண்டு காவலாளிகள் நடுவில் ஒரு சின்ன பெண், அது என்ன? விடை பற்கள் மற்றும் நாக்கு. மூடாத தொட்டியில் எடுக்க எடுக்க நீர், அது என்ன? விடை கிணறு. போன ரயில் திரும்ப வராது, அது என்ன? விடை உயிர். பரந்த காட்டேரிக்கு பக்கமெல்லாம் சடை, அது என்ன? விடை ஆலமரம். மரப்புடன் வந்தது இறப்புடன் நிற்கும், அது என்ன? விடை மூச்சு. பகலில் தங்கத்தட்டு, இரவில் வெள்ளித்தட்டு, அது என்ன? விடை சூரியன் மற்றும் சந்திரன். கையில்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான், அவன் யார்? விடை படகு. நாக்கு இல்லாதவன் நல்லது சொல்வான், அவன் யார்? விடை புத்தகம். ஒற்றை தூண் ஒழுகாத வீடு, அது என்ன?
விடை குடை. பெரிய மீசைக்காரன் மியாவ் மியாவ் அண்ணன்காரன், அவன் யார்? விடை புலி. உயர்ந்த வீட்டில் இருக்கும் ஊரார் தாகம் தீர்க்கும், அது என்ன? விடை இளநீர். இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.